ஏப்ரல் 10, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்ப் வரிகளை தற்காலிகமாக நிறுத்தியதால் சந்தைகள் உயர்ந்தன. வரலாற்று ராலியில் டோ 2900 புள்ளிகள் விண்ணை முட்டியது. ஒரு அதிர்ச்சி தரும் திருப்பத்தில், ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் அவர்களின் உலக வணிக பங்காளிகளுக்கான பரிமாற்ற வரிகளின் ஒரு பகுதியை தற்காலிகமாக நிறுத்தியதை அடுத்து அமெரிக்க பங்குச் சந்தைகள் வரலாற்றில் மிகப்பெரிய ஒருநாள் ராலிகளில் ஒன்றை நிகழ்த்தியது. இந்த நடவடிக்கை தொடர்ச்சியான அழுத்தத்தின் கீழ் இருந்த சந்தைகளுக்கு உடனடி நிவாரணம் அளித்தது, மேலும் ஒரு சக்தி வாய்ந்த ரிஸ்கான் ராலியை தூண்டியது. டோ 2900 புள்ளிகள் உயர்ந்தது. அதே நேரம் SP 500 208க்கு பிறகு அதன் மிகப்பெரிய ஒரு நாள் லாபத்தை பதிவு செய்தது, முதலீட்டாளர்களின் நிவாரணம் மற்றும் புதிய வாங்கும் உந்தத்தின் அளவை வலியுறுத்தியது. தொழில்நுட்ப பார்வையில், இன்றைய OP 40,723 August அமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் MLP 39,157 August உள்ளது. குறியீடுக்கு மேலே இருக்கும் வரை விலை நடவடிக்கை 30- நாள் நகரும் சராசரியான 41,055 நோக்கி நீட்டிக்கப்படலாம். எனினும், எந்த குறுகிய கால பின்னடைவும் MLP ஐ மீண்டும் சோதிக்க தூண்டக்கூடும், குறிப்பாக KSI சிவப்பு நிறத்தில் ஒளிரும் போது, சில்லறை முதலீட்டாளர்களின் உத்வேகம் நிறுவனங்களின் விநியோகத்தை சந்தித்திருக்கலாம் என்பதை குறிக்கிறது. இது நடுநிலை KCX கருப்பு மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னோக்கி பார்த்தால், அடுத்த உயர்நிலை KCB இலக்கு 41,432 இல் அமைந்துள்ளது. தகவல் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.